அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பசில், புதிர்கள். அதாவது ஒரு கேமுக்கு எப்படி ஒரு சர்டன் கண்டிஷன்ஸ் இருக்குமோ அதே மாதிரி இந்த பசில் சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில கண்டிஷன் அவனே கொடுத்துருவான். அந்த கண்டிஷன் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம சம்மை சால்வ் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ அந்த கண்டிஷன் நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், நமக்கான ஆன்சர் வந்துடுவார். 2025 என்ன மாதிரி பசில் சம்லாம் கேட்டிருக்காங்க, அது நம்மளால் சால்வ் பண்ண முடியுதா? ஸோ RRB, SSC நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் சரி, TNPSC இருக்கட்டும், இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், எந்த எக்ஸாம்னாலும் படிங்க. ஸோ ஜஸ்ட் இந்த கொஷினை நான் இப்படி தான் அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், பசில் செம்ம ஈஸியாக கிராக் பண்ண முடியும்ப்பா. ஸோ கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். நம்ம டெலிகிராம் குரூப்பில் நம்ம கிளாஸில் என்ன மெட்டீரியல் பார்க்குறோமோ அதை நான் சாஃப்ட் காப்பியாக போஸ்ட் பண்ணுவேன், அதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்யூஷன் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் இந்த பசில் டாப்பிக்கை பார்த்துட்டு நீங்கள் என்ன எக்ஸாம் படிக்கிறீங்களோ ஸோ அதோட பிஒய்க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பசில்ஸை சால்வ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ RRB NTPCயில் 2025 பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஷிஃப்ட்லேயுமே ஒரு ஒரு பசில் கொஷின்ஸ் இருந்துச்சு. அப்போ அந்த ஒரு மார்க் அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்கள். ஸோ அந்த கொஷினை எப்படி அப்ரோச் பண்ணுறது நீங்கள் மஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும். ஓகே, கிளாஸ்க்குள்ளே போயிடலாம்ப்பா. இந்த கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது பாருங்கள். ஈச் ஆஃப் MN OPQRS மொத்தமாக எத்தனை பேர்ப்பா? ஒரு 7 பேர் சொல்கிறாங்க. Has an exam different day of the week. ஒரு வாரத்தில் வேறு வேறு நாளில் உங்களுக்குலாம் எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. Starting from Monday ending Sunday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு மண்டேலேருந்து சண்டே வரைக்கும் எழுதிக்கோங்க. So Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, so Saturday, Sunday. ஓகேங்களா? ஸோ இப்போ எப்போயாவது இந்த டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வீக் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து என்னப்பா சொல்லியிருக்காங்க? S has an exam on Friday. எஸ்ஸுக்கு ஃப்ரைடேன்றது ஷோ ஷார்ட்டாக சொல்லிட்டாங்க. அடுத்து only 2 people have exam between S and R அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த பக்கம் ஆர் போட முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? அப்போ இந்த பக்கம் மட்டும்தான் ஆர் போட்டால் அந்த பக்கத்தில் 2 பேர் நடுவில் இருப்பாங்க. ஓகேங்களா? எஸ் ஹேஸ் எக்ஸாம் ஃப்ரைடேன்னு சொல்லிட்டாங்க. Only 2 people have exam between S and R. ஓகேங்களா? அதுக்கப்புறம் O has an exam immediately before N அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ என் இங்கே இருக்கார் அப்படின்னா இதுக்கு அடுத்து யார் தான் இருப்பார்? ஸோ ஓ தான் இருப்பார். இமிடியட்லி பிஃபோர் என் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. O has exam immediately before N. அடுத்து M has an exam immediately after P. ஓகேங்களா? ஸோ பிக்கு அடுத்து யார் வராங்க? ஸோ எம்ன்றவர் வராது, அதை தொடர்ந்து. ஓகேங்களா? கேப்பே இருக்காது, அப்படியே தொடர்ந்து வந்துடுவாங்க. இப்போ பார்த்துக்கோங்க, on which day does Q have exam அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. இப்போ பாருங்களேன், இந்த ஓஎன்னையும் நான் ஒரு பேரா தான் ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த பிஎம்மையும் நான் ஒரு பேரா தான் ஃபிக்ஸ் பண்ணணும். அடுத்து இங்கே என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S has an exam on one of the days after M அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த எஸ் பார்த்தீங்கன்னா எம்முக்கு அதுக்கப்புறம் தான் வந்து எஸ்ஸுக்கு எக்ஸாம் நடந்திருக்குன்னு சொல்கிறான். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், இந்த ஓ என்ன நான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணலாம், இல்லை இங்கே ஃபிக்ஸ் பண்ணலாம். நான் ஓ என்ன இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎம்மை கொண்டு வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணுவேன். அப்போ என்ன நடக்கும்னு பாருங்கள், இந்த கண்டிஷன் ஃபெயிலியர் ஆகும். ஏன் ஃபெயிலியர் ஆகும்? S has an exam one day after M. எம்முக்கு அப்புறம் தான் எஸ்ஸுக்கு எக்ஸாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ எம்முக்கு அப்புறம்னா எம் வந்து இந்த இடத்துல இருந்தால் தானே எம்முக்கு அப்புறம் எஸ்ஸுக்கு எக்ஸாம் நடந்திருக்கும். நான் இந்த மாதிரி போட்டேன்னா இது தப்பு.
ஸோ அப்போ நான் என்னப்பா பண்ணணும்? பிஎம் இங்கே போடணும். ஸோ ஓஎன் வந்து இங்கே போடணும். இப்படி போட்டால் மட்டும்தான் எஸ்ஸுக்கு அப்புறம் எம்முக்கு எக்ஸாம், சாரி எம்முக்கு அப்புறம் S has an exam one of the days after M, எம்முக்கு அப்புறம் எக்ஸாம் நடந்திருக்கு கரெக்டாக. ஓகேங்களா? அப்போ ஓஎன் வந்து இங்கே தான் வரப்போகிறார். அப்போ இன்னொருத்தர் யாருப்பா மிஞ்சிருக்காரு? கியூ மட்டும் தான். அப்போ கியூ என்னைக்கு எக்ஸாம் அவருக்கு? மண்டே. ஸோ மண்டே வந்து மிக சரியான ஆன்சர். இது RRB NTPCயில் 2025 கேட்ட கொஷின்ஸ். இதே மாதிரி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் நான் ஆல்ரெடி வந்து சென்ட் பண்ணியிருக்கேன் நம்ம குரூப்பில். நீங்கள் ஜஸ்ட் அந்த ப்ரீவியஸ் இயரை மட்டும் எடுத்து வச்சு அதில் கேட்டிருக்க எல்லா கொஷினும் சால்வ் பண்ணுங்கள். இதே மெத்தடில் தான் ரிப்பீட் ஆகும். சால்வ் பண்ணிட்டு உங்களுக்கு டவுட்னா நம்ம குரூப்பில் வந்து கேளுங்கப்பா. ஸோ நெக்ஸ்ட் ஒன், இந்த கொஷின் பாருங்களேன். Each of PQRSTUV exam different day of the week அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் டே தானே சொல்லியிருக்காங்க. வாரத்தில் 7 நாளும் தூக்கி எழுதுருங்க. So Monday, Tuesday, so Wednesday, இது என்னப்பா தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். R has an exam Thursday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆர் வந்து இங்கே தேர்ஸ்டேயில் இருக்கார். Exactly 4 people have their exam between U and T அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? யூக்கும் டீக்கு நடுவில் 4 பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. So neither of whom has an exam on Sunday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சண்டேல யாருக்குமே எக்ஸாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்களேன், யூக்கும் இந்த டீக்கும் நடுவில் 4 பேர் இருக்குன்னு சொல்கிறான். ஓகேங்களா? அப்போ மொத்தம் எத்தனை பேர்? அப்படியே இந்த 6 பேர் பேராக கொண்டு வந்து அப்ளை பண்ணணும் இந்த இடத்துல. ஸோ 3 3 3 6 இப்படி அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா சண்டேலேருந்து அப்ளை பண்ணலாம். அவனு சொல்லியிருக்கான் யாருக்குமே சண்டேல எக்ஸாம் கிடையாதுன்னு சொல்லிட்டான். ஸோ அப்போ பாசிபிலிட்டி கேஸ் வரப்போகிறாரு. ஏன்னா யூ எங்கே வரப்போகிறாரு, டி எங்கே வரப்போகிறாருன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி டயக்ராமை வரைஞ்சிக்கோங்க நீங்கள். ஸோ 2 பாசிபிலிட்டி நம்ம இது வரைக்கும் 2 பாசிபிலிட்டி வராருப்பா. இப்போ பாருங்கள், ஸோ you இங்கேயும் வரலாம், இல்லை யூ மேலேயும் வரலாம். அதே மாதிரி இங்கே டி வரலாம், அப்படி இல்லைனா இங்கே டி வரலாம். ஆனால் வந்து ஆர் வந்து கன்ஃபார்மாக இந்த இடத்துல தான் வரப்போகிறான்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அந்த யூடிக்கு மட்டும் தான். அப்போ யூவும் டீயும் எடுத்துக்கிட்டால் நடுவில் 4 பேர் இருக்கார். கரெக்டாக? அடுத்து neither of whom has an exam Sunday. Yes, நம்ம சண்டேல வர மாதிரி எடுக்கவே இல்லை. S has an exam immediately before Q அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கியூக்கு இமிடியட்லி பிஃபோர் எஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. S has an exam immediately before Q. ஓகேங்களா? அப்போ எஸ் கியூன்றது ஒரு பேர். ஓகேங்களா? P doesn't have exam on Friday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பி வராதுப்பான்னு சொல்லிட்டான். இந்த இடத்துல இந்த ரெண்டு இடத்துலையுமே பின்றது வரப்போகிறது கிடையாது. U doesn't have exam after Q அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், யூக்கு எக்ஸாம் வந்து கியூக்கு அப்புறம் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இப்போ நான் என்ன பண்ணணும்? எஸ் கியூன்ற ஒரு பேரை கொண்டு போய் இதில் அப்ளை பண்ணணும். எங்கே இங்கே பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா இங்கே ஒருத்தர் தான் இருக்கார். இங்கே பண்ண முடியுமா? முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? இந்த இடத்துல எஸ்கியூன்னு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒன்று இங்கே எஸ்கியூ போட முடியும், இல்லைன்னா இங்கே எஸ்கியூ போட முடியும். வேறு எங்கேயுமே வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அவன் என்ன சொல்கிறான்னு பாருங்கள். U doesn't have exam after Q. கியூக்கு அப்புறம் யூக்கு எக்ஸாம் நடக்கவே இல்லைன்றான். அப்போ ஃபஸ்ட்டு கண்டிஷனே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இங்கே என்ன இந்த கியூக்கு அப்புறம் தானே யூக்கு எக்ஸாம் நடந்திருக்கு. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்? யூக்கு அப்புறம் எக்ஸாமுக்கு நடக்கவே இல்லைன்றான். இங்கே பாருங்களேன், அந்த யூ வந்து கியூக்கு முன்னாடியே நடந்துச்சு. ஓகேங்களா?
கியூக்கு அப்புறம் யூ வராது, கியூக்கு அப்புறம் யூ வரவே வராதுன்றான். அப்போ இந்த கண்டிஷனில் கியூக்கு முன்னாடியே யூ வந்துட்டார். ஸோ அப்போ இது சரியான கண்டிஷன் தான். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே பி வராதுன்னு சொல்லிட்டான். அப்போ ஆப்வியஸாக இங்கே தான் பி வரப்போகிறார். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறான்னு பாருங்கள், how many people have exam after Q. இப்போ பாருங்களேன், இங்கே கியூ இருக்குது, இதுக்கப்புறம் எத்தனை பேர் இருக்காங்க? 1 2 3 4 பேர். இங்கே யார் இருக்காங்கன்னு நாங்கள் கேட்கல, அதனால் நம்ம கண்டுபிடிச்சி போகணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. கியூக்கு அப்புறம் எத்தனை பேர் இருக்காங்க? ஸோ 4 பேர் இருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மிக சரியான ஆன்சர்ப்பா. நெக்ஸ்ட் ஒன், இந்த சம் பாருங்களேன். இதில் என்னப்பா சொல்லியிருக்காங்க? Each of PQRSTUV has an exam different day of the week starting from Monday ending Sunday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் தூக்கி எழுத போகிறோம். So Monday, Tuesday, so Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday. ஓகேங்களா, எழுதிட்டோம். T has an exam on Friday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரைடேயில் டீக்கு எக்ஸாம் இருப்பான்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, மேபி என்ன பாசிபிலிட்டிஸ் தேவைன்னா அப்படி போட்டு வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா, ஓகே. இப்போ பாருங்கப்பா, T has an exam Friday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Exactly 3 people have exam between P and U அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, பாருங்கள், இந்த பிக்கும் யூக்கும் நடுவில் 3 பீப்புள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. Neither of whom has exam on Sunday. ஆனால் சண்டேல யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பாருங்களேன், ஸோ நான் பி இங்கே போடலாம், இங்கே போட்டால் என்ன நடக்கும்? 1 2 3. ஓகேங்களா, 3 பேர் நடுவில் இருக்கணும். ஸோ அப்போ இங்கே வந்து யூ போடலாமா? கரெக்டு. இன்னொன்று என்ன பண்ணலாம், இங்கே கொண்டு வந்து போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இது மேலே போட முடியுமா? முடியாது. அப்போ இதுக்கு முன்னாடி போட முடியுமா? முடியாது. ஓகேங்களா, இன்னொரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மேபி பி இங்கே இருந்தாருன்னா யூ இங்கே வந்துடுவார், ஆனால் டி அதே இடத்துல தான் வரப்போகிறார். ஓகேங்களா, டீயில் மாற்றம் கிடையாது. இந்த பி யூக்கு என்ன பொசிஷன் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஒருவேளை டி இங்கே எதுவும் இல்லாமல் இருந்தால் இங்கே வர்றதுக்கும் பியூ ஒரு பாசிபிலிட்டிஸ் வரும். ஆனால் இந்த இடத்துல டி இருக்கார். ஸோ ஒன்லி பாசிபிலிட்டிஸ் இங்கே போட்டால் இந்த 3 பேர் கழித்து இங்கே யூ போட முடியும், அவ்வளோதான். ஓகேங்களா, அதுக்கப்புறம் S has an exam immediately after Q. கியூக்கு அப்புறம் உடனே எஸ்ன்னு சொல்லிட்டான்ப்பா. ஓகேங்களா, கியூ எஸ்ன்றது ஒரு பேருன்ற மாதிரி சொல்கிறாங்க, கரெக்டாக? இப்போ பாருங்கள், இங்கே எம்முக்கு நிறைய எனக்கு பொருத்த முடியாது, ஏன்னா 2 பேரை நான் கொண்டு போய் அப்ளை பண்ணி ஆகணும். அப்போ நான் எங்கே தான் போட்டாகணும்னு பாருங்கள். ஸோ இங்கே தான் கியூஎஸ்ஸை போட முடியும், வேறு வாய்ப்பே இல்லை இல்லையா? அவன் என்ன சொல்கிறான், எஸ் கியூஎஸ்ன்றது ஒரு பேராக வரணும்னு சொல்லியிருக்கான். அதுலேயுமே அவன் ஒரு கண்டிஷன் சொல்கிறான், S has an exam immediately after Q, கியூக்கு அப்புறம் தான் எஸ் வரும்னு சொல்லிட்டான். அப்போ இந்த கண்டிஷன் வந்து கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், V has an exam immediately before U அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூக்கு முன்னாடி யாருப்பா? ஸோ வியா. ஓகேங்களா, இங்கே யூக்கு முன்னாடி யார் இருக்காங்க? டி. அப்போ இங்கே எதுவுமே என்னால் அப்ளை பண்ண முடியாது. அப்போ இது யார்? இந்த கண்டிஷனே தப்பு. ஓகேங்களா, அப்போ இது மட்டும் தான் பாசிபிலிட்டிஸ். அதுக்கப்புறம் how many people have an exam after S அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்ஸுக்கு அப்புறம் எத்தனை பேர் இருப்பாங்க? 1 2 3, 3 பேர். ஆப்ஷன் ஏ வந்து மிக சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், இந்த கொஷின் பாருங்களேன். இங்கே வந்து பாக்ஸஸ் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து வாரத்தில் 6-7 நாள் எக்ஸாம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. இங்கே வேறு ஏதோ ஒன்று சொல்ல வராங்க. 7 பாக்ஸஸ் ஏதோ வந்து ஏ டு ஜி வரைக்கும் கொடுத்துருக்கான். கெப்ட் ஒன் ஓவர், அதை ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று அடுக்கிறான்ப்பா. ஓகேங்களா? Only 3 boxes are kept below B அப்படின்னு சொல்லியிருக்கான். முதல் 7 பாக்ஸை வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? என்ன பண்ணலாம், நம்ம பாசிபிலிட்டிஸ் கேஸை போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது ஃபஸ்ட்டு பாக்ஸ் 2 3 நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம், மேலேருந்து கூட போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, அது நம்ம விருப்பம் தான். என்னப்பா சொல்கிறான்? Only 3 boxes kept below B. ஓகேங்களா? அப்போ பி இங்கே இருந்தால் தானே இதுக்கு கீழே ஒன்லி 3 பாக்ஸ் தான் கீழே இருக்கணும்னு சொல்லிட்டான். ஃபஸ்ட்டு கண்டிஷன் போட்டோம். அதுக்கப்புறம் only 2 boxes are kept between B and A அப்படின்னு சொல்லியிருக்கான். பாருங்கள், 2 பாக்ஸ் பிக்கும் ஏக்கு நடுவில் 2 பாக்ஸ். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் 2 கேப் போட்டால் இங்கேயும் ஏ வரலாம், இந்த பக்கம் 2 கேப் போட்டால் இங்கேயும் ஏ வரலாம். அப்போ 2 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட் என்ன பண்ணுறேன், மேலே ஏவை வச்சுக்கிறேன். அடுத்த கேஸில் பி இங்கே தான் இருக்க போகிறார், 2 பாக்ஸ் விட்டு இங்கே ஏவை வச்சுக்க போகிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன கண்டிஷன் சொல்கிறேன்னு பாருங்கள். Only C is kept immediately above E அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈக்கு பாருங்கள், ஒன்லி சி மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டான். ஈக்கு மேலே ஒன்லி சி மட்டும்தான் இருக்கணும். ஓகேங்களா? வேறு எதுவும் இருந்துடக்கூடாதாமா. கரெக்டாக நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் D is kept some places below F அப்படின்னு சொல்லியிருக்கான். அதாவது எஃப்க்கு கீழே டி வரணும். டி is kept என்ன இப்போ சொல்கிறான் அதில், D is kept some places below F. ஆமாம், எஃப்க்கு கீழே ஏதோ ஒரு இடத்துல டி போட்டிருக்கேன். At some places above G, யார் அந்த டி தான். ஓகேங்களா? ஜியை விட ஏதோ கொஞ்சம் மேலே இருக்கணும், எஃப் விட கீழே இருக்கணும். அப்போ எஃப்டிஜி வந்து ஒரு பேர். ஓகேங்களா? எஃப் வந்து மேலே இருப்பாராமா, டி இந்த இடத்துல இருக்க போகிறார். ஏன்னா D is kept some places below எஃப்னு சொல்லிட்டான். எஃப்பை விட கீழே, ஜியை விட மேலே, இப்படி தான் இருந்தாகணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஈக்கு மேலே சி மட்டும்தான் இருக்கும்னு சொல்லிட்டான். இப்போ நீ ஃபஸ்ட்டு கண்டிஷனில் கொண்டு போய் சிஇன்ற ஒரு பேரை போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே இங்கே எங்கே போட்டாலுமே ஏன்ற ஒருத்தர் மேலே இருப்பார். அவன் என்ன சொல்லியிருக்கான், ஈக்கு மேலே ஒன்லி அப்படின்ற ஒரு வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கான். ஓகேங்களா? Only C is kept immediately above E அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ இவர் மட்டும்தான் இருந்தாங்கன்னா அந்த கண்டிஷன் தப்பாயிடும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ எல்லாத்துக்கும் மேலே இங்கே சிஇ போட்டாலும் இங்கே சிஇ போட்டாலும் ஏன்றவர் மேலே இருப்பார். அது இப்போ இது கண்டிப்பாக இந்த கண்டிஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அடுத்து அப்போ இங்கே சிஇ போடலாமா? ஓகேங்களா? அடுத்த பாசிபிலிட்டிஸ் எங்கே இருப்பார், இங்கே சிஇ இருப்பாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்கான், இவங்க எந்த இடத்துலையுமே வந்து இமிடியட்லின்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணலை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இங்கே எஃப்ஆக இருக்கலாம், இங்கே டியாக இருக்கலாம், இங்கே ஜியாக இருக்கலாம். இப்போ பாருங்கள், அவன் சொன்ன எல்லா கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகும். How many boxes are kept above F அப்படின்னு சொல்லியிருக்கேன். எஃப்ஐ தொடர்ந்து எத்தனை பாக்ஸ் உள்ளது? எத்தனை பாக்ஸ்ப்பா? 2 பாக்ஸ் இருக்குது. ஆப்ஷன் பி மிக சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், இந்த கொஷின் பாருங்கள். அதே மாதிரி வாரம் 7 நாள் ஏதோ ஒரு எக்ஸாம் நடக்கிறதா தான் சொல்கிறான். ஓகேங்களா? மொத்தம் 7 பேர் இருக்காங்க. மண்டே டு சண்டே ஜஸ்ட் எழுதிக்கோங்க. Monday, so Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday. ஓகேங்களா? என்னப்பா சொல்லுவாங்க? V has an exam Thursday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ஸ்டேல யாருக்கான்? ஸோ விக்கு எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க அடுத்த condition, exactly 4 people have their exam between U and Q, neither of whom Sunday. அப்போ சண்டேல யாரும் இல்லைன்றாங்க. இப்போ இங்கேயும் ஒரு பாசிபிலிட்டிஸ் கேஸ் வரைஞ்சிக்கலாமா? வி இங்கே தான் எக்ஸாம் வரப்போகிறார். ஓகேங்களா? அவன் என்ன சொல்கிறான்? You and Q நடுவில் 4 பேர் இருக்கணும். அப்போ மொத்தம் 6 பேர் இல்லையா? அப்போ நான் எங்கே தான் இங்கே சண்டேல வரக்கூடாது. அப்போ ரிமைனிங் இருக்கிற அந்த 6 பிளேஸில் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ நான் இங்கே யூ போட்டேன் அப்படின்னா அடுத்த கேஸுக்கு இங்கே யூ, இங்கே கியூ இருக்க போகிறாரு, இங்கே கியூ இருக்க போகிறாரு. ஓகேங்களா? T has an exam immediately before S அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்ஸுக்கு முன்னாடி யார் இருக்கணுமா? டி வந்து இருக்கணுமா. R doesn't have exam on Friday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரைடேயில் ஆர் வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இந்த எந்த ஃப்ரைடேலையும் ஆர் வராதுன்னு கேட்டாங்க. அதே மாதிரி எஸ்டி வந்து ஒரு பேத், அந்த டிஎஸ் அப்படின்றது நம்ம அப்படியே தான் ஃபிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இங்கேயும் டிஎஸ், அப்போ ஒரே ஒரு 2 பிளேஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் இருக்கார், வேறு எங்கேயும் இல்லை. அகைன் டிஎஸ் இங்கே ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் U doesn't have an exam after S அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எஸ்ஸுக்கு அப்புறம் யூ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். என்ன சொல்கிறான்? U doesn't have an exam after S. ஓகேங்களா? எஸ்ஸுக்கு அப்புறம் யூ வரக்கூடாது. அப்போ கண்டிப்பாக ஒரு தப்பு தானேப்பா. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னப்பா வருவாங்க? How many people have exam after Q அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கியூக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு இப்போ எக்ஸாம் நடந்திருக்கும்? இங்கே ஒரே ஒரு கியூ தான் இருக்கார். கியூக்கு அப்புறம் சண்டே மட்டும் தான் இருக்கார். அப்போ 1. ஆப்ஷன் பி மிக சரியான ஆன்சர். பாசிபிலிட்டிஸ் இருந்தால் பாசிபிலிட்டிஸ் போடுங்க, இல்லைனா டேரெக்டாக ஆன்சர் சொல்லிடலாம். நெக்ஸ்ட் ஒன், இப்போ இந்த கொஷின் பாருங்கள். LMNOPW. ஓகேங்களா? 6 டிஃப்ரெண்ட் ஃப்ளோர்ஸில் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த லோயர் மோஸ்ட் ஃப்ளோர் வந்து 1ன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் நம்ம இப்படி பண்ணிக்கலாமா? பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இங்கே 1 2 3 4 5 6 மொத்தம் 6 ஃப்ளோர் வந்து போட்டாச்சு. ஓகேங்களா? என்ன இப்போ சொல்லியிருக்காங்க? அந்த ஃப்ளோர் அபவ் நம்பர் 2 அதான் 1 2 3 நம்பரை போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டான். Only 3 people live between M and N அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் தான். இப்போ எந்த இடத்துல எம் என் நம்ம போடுவோம்? அப்போ ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், only 3 people live between M and N. Okay, இங்கே ஒரு 3 பீப்புள் இருக்க போகிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எம் லிவ்ஸ் பிலோ என் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ எப்படிப்பா இருந்தாகணும்? என்னுக்கு கீழே தான். ஓகேங்களா? இப்படி தான் இருந்தாகணும். இந்த கண்டிஷனே பாசிபிலிட்டிஸ்க்கே வேலையே இல்லை. அவன் என்ன சொல்கிறான்? எம் லிவ்ஸ் பிலோ என் அப்படின்னு சொல்கிறான். Okay fine. அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, O lives an odd number floor, ஒற்றைப்படையில் இருக்கணுமாமா, அண்ட் இமீடியட்லி அபோவ் எம் அப்படின்னு சொல்லியிருக்கான். எம்முக்கு அப்படியே இமிடியட்லி அபோவ் ஓ இருக்கணும்னு சொல்லியிருக்கான். அதுவும் இது எப்படி இருக்குமாமா? ஸோ ஆட் நம்பர் ஃப்ளோராக இருக்கணும்னு சொல்லிட்டான். ஓகேங்களா? இப்போ இதில் இப்போ கொண்டு போய் ஃபிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்களேன். ஓகேங்களா?
எம்முக்கும் என்னுக்கும் நடுவில் எத்தனை பேர் இருக்கணும்னு சொல்லியிருக்கான்? ஒன்லி 3 பீப்புள் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் எம்மை கொண்டு வந்து இங்கே வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் பாசிபிலிட்டிஸ் சொல்கிறேன். இப்போ எம்மை கொண்டு வந்து நான் இங்கே வைக்கிறேன் அப்படின்னா ஓ வந்து ஈவன் நம்பர் ஃப்ளோரில் வந்துடுவார். அப்போ எம்முக்கு இங்கே வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்து நான் எம்மை கொண்டு வந்து இங்கே வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இது ஆட் நம்பர் ஃப்ளோரில் வராது. நடுவில் 3 பேர் இருப்பாங்க, இங்கே என் தான் இருக்க போகிறாங்க. கரெக்டாக எம்முக்கும் என்னுக்கும் நடுவில் 3 பேர் இருக்கணும். எம்மை தொடர்ந்து உடனே ஓ வருவார், அதுவும் ஆட் நம்பர் 3ன்றது ஆட் நம்பர். ஓகேங்களா? Okay fine. அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க என்ன சொல்கிறாங்க, W lives on one of the floors below P and one of the floors above L அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்கிறான்னு பாருங்களேன். இது இப்படி தனியாக தூக்கி எழுதலாமா? இப்போ W lives on one of the floors below P, பிக்கு கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. One of the floors above L, எல்லுக்கு மேலே இருக்கணும். அதாவது PWL இந்த ஆர்டரில் தான் இருக்கணும். இன்னும் இருக்கிறதே 3 பிளேஸ் தான். ஓகேங்களா? அப்போ நம்ம எப்படி தான் வச்சாகணும்? ஸோ இங்கே பி போடலாம், இங்கே டபிள்யூ, இங்கே எல். எங்கேயுமே இமிடியட்லி பிலோன்றதை அவன் சொல்லலை. ஒன் ஆஃப் the ஃப்ளோர்ஸ்னால் எங்கே வேணாலும் கீழே தான் இருக்க போதுன்னு சொல்ல வரான். ஓகேங்களா? அப்போ W lives one of the floors below P, S பிக்கு கீழே தான் டபிள்யூ இருக்கார், அப்படி தானே ஃபிட் பண்ணியிருக்கோம். One of the floors above L, ஆப்வியஸாக எல்லுக்கு மேலே தானே இருக்கார். ஓகேங்களா? அந்த டபிள்யூன்றது எப்படி இருக்கார்? எல்லுக்கு மேலே தான் இருக்கார். இப்போ கொஷின் என்ன கேட்குறான்னு பாருங்கள். How many people live between P and L அப்படின்னு சொல்லியிருக்கான். இங்கே பாருங்கப்பா, இங்கே பி இருக்கார், இங்கே எல் இருக்கார், நடுவில் எத்தனை பேர்ப்பா? ஸோ 3 பேர். ஆப்ஷன் சி மிக சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். ஸோ இங்கே வந்துருங்கப்பா, 7 பாக்ஸஸ். அதே மாதிரி DEFGST something ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், only 3 boxes kept below kept above G அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 7 பாக்ஸஸ்க்கு நம்பர் போட்டு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க. 2 3. ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், 1 2 3 4 6 7 பாக்ஸ். ஓகேங்களா? வேணா பாசிபிலிட்டிஸ்க்கு இந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கோங்க at a time. Only 3 boxes kept above G அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் ஜியை ஃபோர்த் பிளேஸில் வச்சா தான் மேலே ஒன்லி 3 பாக்ஸஸ் இருக்க முடியும். ஓகேங்களா? Only 1 box kept between T and G அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகேங்களா? அடுத்த கண்டிஷன் சொல்கிறான், இந்த டீக்கும் ஜிக்கும் நடுவில் என்னம்மா ஒரே ஒரு பாக்ஸ். அப்போ டி இங்கேயும் இருக்கலாம், ஸோ இங்கேயும் இருக்கலாம். ஏன்னா இந்த ஜி வந்து அதே இடத்துல தான் வரப்போகிற பாசிபிலிட்டிஸ் இல்லையா? இப்போ இங்கேயும் வரலாம், 2 இடம் வரும். ஜிக்கும் டீக்கும் நடுவில் ஒரே ஒருத்தர் தான், இங்கேயும் ஜிக்கும் டீக்கும் நடுவில் ஒரே ஒருத்தர் தான். ஓகேங்களா? Only 3 boxes are kept between T and S அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகேங்களா? டீக்கும் எஸ்ஸுக்கும் நடுவில் 3 பாக்ஸஸ் தான். இப்போ பாருங்களேன், 1 2 3. ஓகேங்களா? இது நடுவில் வந்து 3 பாக்ஸஸ் இருக்கணும்னு சொல்கிறான். அப்போ எஸ் வந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கார். அதே மாதிரி இங்கேயும் எடுத்துக்கோங்க, 3 பாக்ஸஸ் 1 2 3. அப்போ எஸ் வந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடுத்த statement, S is kept some places above G அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எஸ் எப்படி இருக்கணுமா? ஏதோ ஜிக்கு மேலே தான். S is kept some places above G, ஜிக்கு மேலே தான் எஸ் இருக்கணும்னு சொல்கிறான். ஆனால் இந்த இடத்துல எப்படி இருக்குது? ஜிக்கு கீழே எஸ் இருக்காது. அப்போ இது தப்பு தானே. ஓகேங்களா? பாக்ஸஸ் தான் இது வந்து என்ன இந்த பாக்ஸ் மேலே இந்த பாக்ஸ், இந்த பாக்ஸ் மேலே இந்த பாக்ஸ்னு நம்ம அடுக்கிறோம். இது 1 2 3 வந்து ஆர்டர் தான் இருக்கணும்னு கிடையாது, ஜஸ்ட்டு ஒன்று மேலே ஒன்று அடுக்கிறோம்.
அப்போ இந்த ஃபஸ்ட்டு கண்டிஷன் அப்படின்றது கண்டிப்பாக தப்பு தானே, நமக்கு நல்லாவே தெரியுது இல்லையா? அந்த இடத்துல S is kept some places above G, ஜிக்கு மேலே தான் எஸ், அப்போ இவர் தப்பு. ஸோ இப்போ இவர் மட்டும் தான் நமக்கு இப்போ பாசிபிலிட்டிஸில் நிற்கிறார். அதுக்கப்புறம் E is kept immediately below S அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்ஐ தொடர்ந்து உடனே யார் வரணுமாமா? இ வரணும் அப்படின்னு சொல்லிட்டான்ப்பா. அதுக்கப்புறம் F is kept at one of the places above D அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், இந்த எஃப்ன்றவர் எப்படி இருக்கணுமாமா? டிஏ விட மேலே இருக்கணும். F is kept one of the places above D. U not kept immediately above T U அப்படி அபவ் டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அபவ் ஆர் பிலோ டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யூ வந்து இங்கே டி இருக்கார் இல்லையப்பா, இங்கே மேலேயும் வரக்கூடாதான், இங்கே கீழேயும் வரக்கூடாதான். அப்போ யூ நான் எங்கே தான் ஃபிட் பண்ணுவேன்? இருக்கிற இன்னொரு இடம் இது மட்டும்தான். ஓகேங்களா? மொத்தம் இருக்கிறதே எனக்கு 7 இடம் தான். அந்த டீக்கு இந்த பக்கமும் வரக்கூடாதுன்ட்டான், இந்த பக்கமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். என்ன சொல்லியிருக்கான்? U is not kept immediately above or below T அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான்? F is kept one of the places above D. ஓகேங்களா? எஃப் தான் டியை விட எஃப் தான் மேலே இருக்கணும். இன்னும் இருக்கிறதே 2 பேர் தான். அப்போ நான் எஃப் இங்கே போடுவேன், டிஏ இங்கே போடுவேன். அப்போ கொஷின் என்ன கேட்குறான்? What is the lower most position சொல்கிறான். அப்போ ஆப்வியஸாக டி அப்படின்றது மிக சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், இந்த கொஷின் பார்த்துக்கோங்கப்பா. அதே மாதிரி எக்ஸாம் தான் சொல்கிறான். ஓகேங்களா? ஸோ இந்த model RRB NTPC graduate and under கிராஜுவேட்டில் கண்டினியூஸாக ஒரு ஒரு ஷிஃப்ட்லேயும் எக்ஸாம் கொஷின்ஸ் வந்திருக்கு. நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். சிஜிஎல்லையும் இந்த மாடல் வந்திருக்கு. ஸோ ரொம்ப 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 முக்கியம்ப்பா. இப்போ பார்த்துக்கோங்கப்பா, மண்டேலேருந்து ஒரு வீக் சொல்கிறேன், அவ்வளோதான். மண்டேலேருந்து சண்டே வரைக்கும் எழுதிக்கோங்க. So Monday, Tuesday, so Wednesday, Thursday, Saturday and Sunday. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, T has an exam Wednesday அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகேங்களா? டீக்கு என்னப்பா? ஸோ வெனஸ்டே எக்ஸாமா வேணும்னா பாசிபிலிட்டிஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மினிமம் ஒரு 2 பாசிபிலிட்டிஸை போட்டுக்கோங்க. Okay fine. இப்போ என்ன சொல்லியிருக்கான்? T has an exam Wednesday அப்படின்னு சொல்லியிருக்கான். Exactly 4 people have exam between S and R அப்படின்னு சொல்லியிருக்கான். So neither of whom has an exam Monday அப்படின்னு சொல்லியிருக்கான். மண்டேல யாருக்குமே கிடையாதாமா. இப்போ பாருங்கள், அப்போ எஸ் இங்கே வரலாம், இல்லை ஆர் வரலாம். ஸோ 2 பாசிபிலிட்டிஸ். எஸ் இங்கே வந்துச்சுன்னா 3 பீப்புள் நடுவில் இருக்க போகிறாங்கன்னு சொல்கிறான். எத்தனை பீப்புள் இப்போ சொல்கிறான்? 4 people, sorry. அப்போ 1 2 3 4. ஸோ இங்கே ஆர் வர போகிறார். அடுத்து இங்கே ஆர் இருந்தாருன்னா ஒரு வேளை இங்கே எஸ். ஆனால் டி வந்து கம்பல்சரி இங்கே தான் வந்தாகணும். அதுக்கப்புறம் Q has an exam immediately before V அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விக்கு முன்னாடி Q அப்படின்னு சொல்லியிருக்காங்க. V has an exam immediately after P அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல Q வந்து பிஃபோர் we அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? விக்கு முன்னாடி Qக்கு எக்ஸாம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. V has an exam immediately after P அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
அது தூக்கி தனியாக எழுதிக்கலாமா? பிக்கு அப்புறம் விக்கு எக்ஸாம் நடந்திருக்கணும். ஓகே, ஓகேங்களா? இப்போ கண்டிஷன் எப்படிப்பா இருக்குது? பிக்கு அப்புறம் தான் விக்கு எக்ஸாம் நடந்திருக்கணும். ஓகேங்களா? ஆனால் விக்கு முன்னாடி க்யூக்கு வந்து எக்ஸாம் நடந்திருக்கணும். இது எப்படி எழுதலாமா? ஸோ PQV இப்போ எப்படி இருக்கும்? விக்கு முன்னாடி க்யூக்கு நடந்திருக்கும். ஸோ பிக்கு அப்புறம் தான் விக்கு நடந்திருக்கு. ஓகேங்களா? ஜஸ்ட் பாசிபிலிட்டிஸ்க்கு இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம், இப்படி வரலாம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். Okay fine. அதுக்கப்புறம் U has an exam immediately before S அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எஸ்ஸுக்கு முன்னாடி யூக்கு வந்து எக்ஸாம் சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல ரெண்டு இமிடியேட்லி கொடுத்துருக்காங்கப்பா. இந்த இடத்துல வந்து ஒரு கொஷினில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Q has an exam immediately before, இந்த இடத்துல விலாம் வராது. ஓகேங்களா? வி கிடையாது இந்த இடத்துல. Q has an exam immediately before and V has an exam immediately after P. ஓகேங்களா? ஸோ இதுதான் சரியான கொஷின்ஸ். இந்த கொஷின்ஸில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது, இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இப்போ நமக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்கு. அவன் ஃபஸ்ட்டு கொடுத்ததை வச்சு டி வந்து வெனஸ்டேன்னு சொல்லிவிடுவோம், அது correct. Exactly 4 people have an exam between S and R சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எஸ்ஸுக்கும் ஆருக்கும் நடுவில் அந்த இருக்கிற ரெண்டு பாசிபிலிட்டிஸும் நம்ம எழுதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஸோ நெய்தர் ஆஃப் ஹூம் வந்து மண்டேன்னு சொல்லிட்டாங்க. எஸ், நம்ம மண்டேவில் எஸ்ஸும் ஆரும் நம்ம எடுக்கவே கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் Q has an exam immediately before, இந்த இடத்துல எதுவுமே வராது. ஓகேங்களா? விட்டுடுங்க. இந்த இடத்துல Q வந்து எதுக்கு பிஃபோராக இருக்குன்னா இங்கே பி. ஓகேங்களா? ஸோ அப்போ பிக்கு முன்னாடி நல்லா பார்த்தோம், பிக்கு முன்னாடி Q. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா V has an exam immediately after P அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த P வந்து ரெண்டுத்துக்கும் காமன், அதுதான் அவன் அண்டு போட்டு கொடுத்துருக்கான். ஸோ we தேவையில்லாமல் இங்கே டைப் ஆகிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிடுச்சு. Okay, V has an exam immediately after P அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ QPV அப்படின்றது பேர் எல்லாமே இமிடியேட்லி இமிடியேட்லின்னு சொல்கிறான். அப்போ QPV அந்த மூணுத்தையும் நீங்கள் ஒரே இடத்துல தான் ஃபிட் பண்ணி ஆகணும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஒரு இடம். ஓகேங்களா? இங்கே யூ விட்டுருங்க, இங்கே யூ இருக்குன்றது அடுத்த கண்டிஷனில் சொல்லியிருக்காங்க. U has an exam immediately before S அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எஸ்ஸுக்கு முன்னாடி யூ இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இங்கே எஸ்ஸுக்கு முன்னாடி நம்ம யூ போட்டோம். இப்போ இந்த மூணு பேர் QPVயை நம்ம கொண்டு போய் இதெல்லாம் விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த கொஷின் தப்பு. QPV இதுதான் நம்ம கொண்டு போய் அப்ளை பண்ணணும். இங்கே QPV அப்படி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த கண்டிஷனில் பாருங்களேன், இங்கே வந்து ரெண்டு பாக்ஸ், இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. அப்போ இது வந்து வாய்ப்பே இல்லை. அப்போ நம்ம எப்படி தான் போட போகிறோம்னா QPV இப்படி போட்டால் மட்டும்தான் Q has an exam immediately before and V has an exam immediately after P அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிக்கு முன்னாடி Q இருக்கும், பியை தொடர்ந்து V இருக்கணும். ஓகேங்களா? இந்த கண்டிஷன் மட்டும் தான் கரெக்டுப்பா. ஸோ இந்த கண்டிஷன் வந்து தப்பு, ஏன்னா இங்கே ஃபிட் பண்ண முடியாது. QPV எல்லாமே அடுத்தடுத்து இமீடியட்லி வரக்கூடியது. நம்மளை கொஷின் என்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள். Who has an exam on Sunday அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சண்டேல ஆர் அப்படின்றது மிக சரியான ஆன்சர், ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஆப்ஷன் சி மிக கரெக்டான ஆன்சர். இது வந்து 20/6/2025 RRB NTPCயில் கேட்ட கொஷின்ஸ்ப்பா. எல்லாமே நான் பிஒய்க்கு தான் எடுத்திருக்கேன், எக்ஸ்ட்ரா நானாக எதுவுமே எடுக்கல. ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கப்பா.
ஸோ நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து கொடுத்துட்றோம். இன்னும் நீங்கள் வேறு ஏதாவது எக்ஸாம் படித்து வேறு ஏதாவது உங்களுக்கு பசில் சம்மில் ப்ராப்ளம் ஏதாவது சம் சால்வ் பண்ணும்போது டவுட் இருந்தால் கூட நம்ம குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சொல்யூஷன் வந்து சென்ட் பண்ணுறேன். தேங்க்யூப்பா.